ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது december மாத பலன். மாதத்திலும் கடைசி, வருஷமும் கடைசி. மிக விரைவிலே 2026 பிறக்க இருக்கிறது. இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருட கடைசியிலே மிக மிக அற்புதமாக இருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக 2026 மிக மிக அற்புதமாகவும் மேன்மையாகவும் இருக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். மேஷராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 8இலே தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கின்றார். அவரை 4இலே உச்சம் பெற்ற குரு பகவான் பார்ப்பதனால் மிகவும் அற்புதமாக இருக்கும். ஒன்றாம் இடத்து பலன் மிக மிக மேன்மை அடைகின்றது. அவர் 7ஆம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் 9இலே வந்து விடுவார். 4இலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் தேதி அன்று 3இலே சென்று நேரடியாக பார்ப்பார். ஆக மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருப்பதினால் எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் வெற்றி. அதன் மூலமாக எல்லா விதமான வயதர்களுக்கும், இளைஞர்களுக்கும் சரி, இளம்பெண்களுக்கும், திருமணமானவர்களுக்கும், வயதானவர்களுக்கும், படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும், ஈடுபட்டிருக்கின்ற துறையில் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பதே ஒன்றாம் வீட்டு பலன் மிக தெளிவாக உங்களுக்கு தெரிவிக்கின்றது. அதற்கு அடிப்படை காரணம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய்க்கு உச்சம் பெற்ற குருவினுடைய பார்வை ஆரம்பத்திலும், பிறகு குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கும் 3இல் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் மிக மிக அற்புதம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சுக்கிரன். அவர் 8இலே இருந்து நேரடியாக 2ஆம் வீட்டை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தன வருமானம், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அவர் 20ஆம் தேதிக்கு பிறகு 9இலே குருவினுடைய வீட்டில் வருவார். 3இல் இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்ப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக 2ஆம் வீட்டின் மூலமாக என்னென்ன நல்ல பலன்கள் உண்டோ அவரவர் வயதிற்கேற்றார் போல் இளைஞர்களுக்கு கல்வி, வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு திருமண முயற்சி, குடும்பத்தில் தனப்பிராப்தி, சந்தோஷம், பொன்பொருள், ஆடை பொருள்கள் வாங்குவது போன்ற எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 3 குடையவர் புதன். அவர் ஆரம்பத்திலே 7இலே இருக்கின்றார். பிறகு அவர் 8இலே மறைகின்றார். 8இலே மறைந்தாலும் வீடு கொடுத்த செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைப்பதனால் உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் வெற்றியடையும். இளைய சகோதர சகோதரன் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. 3ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைவதால் விட்டு கொடுத்து சென்றால் பிரச்சனைகள் இல்லை என்பதே உண்மையாகும். ராசிக்கு 4 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம். ஆரம்பத்திலே குரு பகவான் 4இலே உச்சமடைந்து இருப்பதினாலும் நாளை வைத்து பார்க்கும்போது தர்ம கர்மாதி யோகம் இருப்பதினால் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை, விற்பனை, தாயின் மூலமாக நன்மை, தாயின் மூலமாக பலவித சலுகைகள் பெண்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சற்று ஊக்கமாக படிக்க வேண்டும் என்பதே 4ஆம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடிய சூரியன். அவர் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பூரணமான பார்வை அவருக்கு கிடைக்கிறது. 16ஆம் தேதிக்கு பிறகு அவர் 5 கூடியவர் 9இலே வரும்பொழுது 3இலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் 5இலே ராகுக்கு அது சம்பந்தம் இருந்தாலும் உங்கள் கனவுகள், ஆசைகள், திட்டங்கள் அத்தனையும் நிறைவேறும்.
பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகளும் எண்ணங்களும் கனவுகளும் தெய்வ கடாட்சத்தினால் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில் மிக மிக அற்புதமாக உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதன். ஆரம்பத்திலே அவர் 7 இருக்கின்றார். பிறகு அவர் 6ஆம் தேதி அன்று அவர் 8இலே மறைகின்றார். 6 கூடியவர் 8இலே மறைவதனால் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள், போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், சங்கடங்கள், எண்ணற்ற துன்பங்கள் உங்களை விட்டு மறைமுகமாக விலகுகிறது. அதாவது அதனுடைய அர்த்தம், நேரிலே உங்களை விமர்சிப்பவர்கள் நேருக்கு நேர் உங்களிடத்தில் மோதாதவர்கள் பின்னால் உங்கள் வளர்ச்சியை கண்டு புறம் பேசுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடிய சுக்கிரன். அவர் ஆரம்பத்தில் 8இலும் மாத பிற்பகுதியில் குருவினுடைய பார்வையால் 9இலும் இருக்கின்றார். ஆக 7ஆம் வீட்டின் மூலமாக அற்புதமான பலன்கள் காத்திருக்கிறது. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையில் இந்த மாதம் திருமண முயற்சி கைகூடும். தம்பதிகள் ஒற்றுமை, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். புதிய முயற்சிகளும் பயணங்களால் மிகப்பெரிய லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. ராசிக்கு 8 கூடியவர் செவ்வாய். அவர் 8இலே இருந்து ஆரம்பத்திலே குரு பகவானுடைய பார்வையும் பிறகு 9இலே இருந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் 8ஆம் வீட்டு கெடுபலன்கள், எந்த விதமான சங்கடங்களும் தர்ம சங்கடங்களும் தொந்தரவுகளும் உங்களை நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் குரு பகவான் ஆரம்பத்திலே 4இலே உச்சமாகி 6ஆம் தேதிக்கு பிறகு அவர் வீட்டை அவரே பார்ப்பதினால் உடன் பிதுர்காரன் சூரியனையும் பார்ப்பதால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் தந்தையின் மூலமாகவும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் காத்திருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் தந்தையாலும் தந்தை ஊர்களாலும் பிற பெரிய நன்மைகளும் யோகங்களும், அது ஏதோ ஒரு வகையில் பட்டம், பொருள், புகழ், சொத்து பத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஏதோ ஒரு அனுகூலம் நிச்சயமாக வருவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சனி பகவான். அவர் 11இலே 12இலே இருக்கின்றார். வேலைக்காக வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் மேஷராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு கூடுமான அளவுக்கு இடப்பெயர்ச்சிகள் ஏற்படும். சற்று பணி அதிகமாக இருந்தாலும் அதற்குண்டான லாபங்களும் பதவி உயர்வுகளும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலேயே பிரகாசிப்பதற்குண்டான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. தொழிலதிபர்கள் தன் உடல்நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். தொழில் தங்குதடை இல்லாமல் கட்டாயம் நடக்கும் என்பதே அதனுடைய விஷயமாகும். என்னுடைய ராசிக்கு 11 கூடிய சனி பகவான் அவரும் 12இல் இருக்கின்றார். 11இல் இருக்கக்கூடிய ராகுவை குரு பகவான் பார்வை இருப்பதினால் எதிலும் வெற்றி, எங்கேயும் வெற்றி என்று சொல்லலாம். இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் ஒரு சில சுபவிரயங்கள் இந்த மாதம் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான் அவர் 3இல் இருக்கின்றார். ஏழரை சனி இருந்தாலும் இந்த சனி பகவானால் உங்களுக்கு அத்தனையும் சுபவிரய செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரய செலவுகள் ஆகாது என்பதே உண்மையாகும். ஒரு சிலருக்கு பயணங்கள் ஏற்படலாம். அந்த பயணங்கள் ஆன்மீக பயணங்களாக இருப்பதற்கும் தொழில் ரீதியான பயணங்களாக இருப்பதற்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்புக்காக வேலைக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். ஆக மேஷராசி ஆண் பெண் இருவருக்கும் கிரகங்கள் சாதகமாக வருட கடைசி மாத கடைசி என்றாலும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே பிள்ளையார் சுழி போட்டு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை ஆரம்பித்திற்குண்டான மாதமாகவே இது அமையும் என்பதே உண்மையாகும். இந்த மாதம் தெய்வ வழிபாட்டினுடைய முறை முடிந்தவர்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லலாம்.
அருகாமையில் உள்ள சிவன் கோயிலோ பெருமாள் கோயிலோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரையும் காலபைரவரும் வழிபட்டாலே போதும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் அந்த வாய்ப்பு இல்லாதவர்கள் படத்தை வைத்து வணங்கினாலே போதுமானது. இந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக பல விதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலையும் ஸ்ரீரங்கத்திற்கும் சென்று தரிசனம் செய்து வந்தால் எல்லா விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் கிடைக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.